ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் முன்னூற்றி பதினேழு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். அரி அயன் புட்பிக்க குழுமி கொண்டு அமரர் வந்திக்க தட்டு உருவ சென்று அவுணர் அங்கத்தைக் குத்தி முறித்து அங்கு ஒரு கோடி. அலகை நின்று ஒத்தி தித்தி அறுத்தும் பல இயம் கொட்ட சக்கடி கற்று அந்தரி யுடன் பற்றி. புற்றரி மொச்சும் படி பாடி. பரிமுகம் கக்க செக்கண் விழித்தும் பரிவு கொண்டு எட்டுத் திக்கை உடைத்தும் படுகளம் புக்கு தொக்கு நடிக்கும் படி மோதி. படை பொரும் சத்தி பத்ம நினைத்தும் சரவணன் கச்சி பொற்பன் என பின் பரவியும் சித்தத்துக்கு வரத் தொண்டு அடைவேனோ. பெரிய தண் செச்சை கச்சு அணி வெற்பும் சிறிய வஞ்சி கொத்து எய்த நுசுப்பும் பிரிதி ஒளிந்து ஒக்க கைக்கிளை துத்தம் குறளாதி. பிரிவில் கண்டு இக்கப்பட்ட உருட்டும் கமுகமும் சிற்ப சித்திரம் உருக்கும். பிரதி அண்டத்தைப் பெற்று அருள் சிற்று உந்தியும் நீல. கரிய கொண்டற்கு ஒப்பித்த கதுப்பும் திலகமும் செம்பொன் பட்டமும். முத்தின் கனவடம் கட்டப்பட்ட கழுத்தும் திருவான. கருணையும் சுத்த பச்சை வனப்பும் கருதும் அன்பர்க்குச் சித்தி அளிக்கும். கௌரி அம்பைக்குப் புத்திர எவர்க்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.